உடம்புல நிறைய தொந்தரவு, தூக்கமின்மை, மன அழுத்தம், ப்ரெஷர், சுகர், முட்டி வலி, அடிக்கடி சளி பிடிச்சிக்கிறது, இது மாதிரி எல்லா தொந்தரவுக்கும் ஒரே மருந்து இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுதில் ஒரு பழமையான மூலிகை இருக்குது. அதுதான் அஸ்வகந்தா. நம்ம வாழ்க்கை முறையில் ஒன்றே ஒன்றை மாற்றும்போது எல்லாமே சரியாகும். அது என்னன்னா தூக்கம். தூக்கத்தை ஒழுங்குபடுத்தணுன்னா நமக்கு எல்லாமே சரியாகும். சில பேருக்கு என்ன பண்ணாலும் தூக்கமே வராது. ஆனால் தூக்கத்தை கொடுக்கறதுல இந்த அஸ்வகந்தா இயற்கையான மூலிகை போல் வேறு எதுவுமே இருக்காது. அக்குபஞ்சரில் சிகிச்சை முதல் சிகிச்சை எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு முதல்ல உடலில் வர்ற மாற்றமே தூக்கம் தான். அதாவது இரவு தூக்கம், பகல் தூக்கம் கிடையாது, இரவு தூக்கம். அது ஒழுங்காகும்போது நம்மளுடைய மனப்பத பதட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். அது குறையும் போது நம்மளோட ஜீரண பிரச்சனை சரியாகும். ஜீரணம் சரியாயிடுச்சுன்னா சுகர் சுகர் ப்ரெஷர், தைராய்டு எல்லாமே ஒன்று ஒன்றா சரியாகிக்கிட்டே வரும். அதுக்கு தூக்கத்தை நம்ம முறைப்படுத்தணும். அதுக்கு இந்த அஸ்வகந்தா ரொம்ப நமக்கு உதவி புரியும். டீ விளம்பரத்தில் கூட பார்த்துருப்பீங்க, துளசி, அதிமதுரம், அஸ்வகந்தான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அஸ்வகந்தா தான் இது. இது நம்ம பயப்படாமல் நம்ம எடுத்துக்கலாம். இது பவுடர் வடிவில் கடைகளில் கிடைக்குது. நம்ம இந்த இதனுடைய இலைகளில் கூட டீ போட்டு குடிக்கலாம். ரெண்டு மூணு இலைகளை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு பனங்கற்கண்டோ ஏதோ ஒன்று போட்டு குடிச்சிட்டு தூங்கினாலும் ரொம்ப அமைதியான ஒரு தூக்கம் வரும். இது அதனுடைய பூக்கள் குட்டியாக பச்சை கலரில் தான் இருக்கும். இதனுடைய விதைகள்னு பார்த்தா குட்டி குட்டியாக கத்திரிக்காய் விதை மாதிரி தான் இருக்கும். எனக்கு இது முக்கனி திருவிழாவில் இதனுடைய விதைகள் கிடைச்சிது. இதை நம்ம குளிர்காலத்தில் தான் வளர்க்க ஆரம் ஆரம்பிக்கணும். ஏன்னா இதனுடைய பேரே வந்து இந்தியன் விண்டர் செரின்னு சொல்லுவாங்க. வெயில் காலத்தில் இது வெயிலை தாக்கு பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். விதைச்சதுலேருந்து நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபதாவது நாட்கள்லேருந்து இது பூ பூக்க ஆரம்பிச்சிரும். இதனுடைய கிழங்குகள் உள்ளார முதிர்ச்சி அடைஞ்சிருக்கும். இது பூ பூக்க ஆரம்பித்து காய்கள்லாம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பட்டு போன மாதிரி ஆகும். ஆனால் கிழங்குகள் உள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும். மேலேருந்து பட்டு வந்தாலும் திருப்பி கிழங்குகள் அதுலேருந்து சீசன் வரும்போது வெளியில் வர ஆரம்பிச்சுக்கும். இது குதிரையோட பலம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அஸ்வானா குதிரை, உடலை வந்து நல்லா பலப்படுத்திடும். இதை வந்து நம்ம தேநீர் வடிவில் டெய்லியுமே அடிச்சுக்கலாம் எடுத்துக்கலாம். நி குழந்தைகளுக்கெல்லாம் நினைவாற்றல் அதிகமாகும். இது அதனுடைய பழம். இது ஆரஞ்சு கலரில் இருக்கும். இதுக்குள்ளே ஃபுல்லாக விதைகள் இருக்கும். நம்ம ஈஸியாகவே வளர்க்கலாம். வீட்டில் தொட்டிலையோ இல்லை இடம் இருந்தால் கீழே கூட வளர்க்கலாம். அது மூட்டு வலி பிரச்சனை உள்ளவங்களும் இந்த தேநீர் எடுத்துக்கும் போது மூட்டு வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம் ஆரம்பிக்கும். மூட்டு வலியிலேருந்து நம்ம விடுதலை அடைஞ்சிடலாம். அதை மூலிகை மருந்து அப்படின்னு கூட இதை நினைக்க வேணாம். நம்ம அன்றாடம் பயன்படுத்தும் ஒரு உணவுப் பொருள் மாதிரி தான் இது. தசை வலி இருக்கிறவங்களுக்கும் அதை வந்து நம்ம நல்லா தூங்கும்போது மசில்ஸ் எல்லாம் நல்லா தளர்வாக்கி நல்ல தூக்கத்தை கொடுக்கும்போது நமக்கு தசை வலியும் சரியாயிடும். நன்றி.